வாழ்க்கை பாதையில் நாம் ஒருபோதும் தனியாக நடப்பதில்லை. நமது பாதை எப்போதும் வேறொருவரின் பாதையுடன் பின்னி பிணைந்துள்ளது. நாம் ஒருவர் மற்றவரை சந்தித்து ஒன்றிணைந்து நடந்து ஒரு பொதுவான இலக்கை கண்டுபிடிப்பதற்காகவும் படைக்கப்பட்டுள்ளோம் என திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் வெளியிட்டுள்ள செய்தி ஒன்றில் தெரிவித்துள்ளார். ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை மெஜிகோரியில் நடைபெற்ற முப்பத்தி ஆறாவது இளையோர் விழாவின் பங்கேற்பாளர்களுக்கு அனுப்பிய வாழ்த்துச் செய்தியிலேயே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ள திருத்தந்தை அவர்கள், நானே வழி என கூறிய ஜேசு நம்முடன் இணைந்து நம்மை வழிநடத்தி அவர் வழியில் நம்மை பலப்படுத்துவதால் நாம் தவறான பாதையில் செல்லாமல் அவருடைய இல்லத்தை நோக்கி செல்ல முடியும் எனவும், அவருடைய ஆவியின் ஆற்றல் நம் கண்களை திறந்து நம்மால் புரிந்து கொள்ள முடியாததை புரிந்து கொள்ள அனுமதிக்கின்றது எனவும் எடுத்துரைத்துள்ளார். அத்துடன் இளையோர் தனிமையான திருப்பயணிகள் அல்ல என சுட்டிக்காட்டி ஆண்டவரை நோக்கிய இப்பாதையானது ஒன்றிப்பின் பாதையாக காணப்படுகின்றதெனவும் இதுவே திரு அவையில் வாழப்பட்ட நம்பிக்கையின் அழகு என்றும் குறிப்பிட்ட திருத்தந்தை அவர்கள், அன்றாடம் கடவுளை தனிப்பட்ட விதத்தில் நாம் சந்திப்பதன் வழியாக ஆண்டவருடைய இல்லத்தை நோக்கி நாம் ஒன்றிணைந்து பயணிக்க முடியும் எனவும் எடுத்துரைத்துள்ளார். மின்னணு உலகில் வாழ்ந்து வரும் நமக்கு செயற்கை நுண்ணறிவு மற்றும் தொழில்நுட்பம் ஆயிரம் வாய்ப்புகளை வழங்கினாலும் கடவுள், நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரின் அரவணைப்பு, பார்வை, சந்திப்பு என்பவற்றை அவற்றால் ஒருபோதும் மாற்ற முடியாது என்பதை நினைவில் கொள்ளும்படியும் வலியுறுத்தியுள்ளார். இந்நீண்ட பயணத்தில் இளைஞர்கள் யாராவது இறை அழைத்தலை உணர்ந்தால் கடவுளின் அழைப்பிற்கு பதிலளிக்க அஞ்ச வேண்டாம் எனவும், இவ்வகை அழைத்தல் நம் இதயத்தோடு பேசும் கடவுளிடமிருந்து வருவதால் நம்பிக்கையுடன் கடவுளின் வார்த்தைக்கு செவிசாய்க்கும்படியும் கேட்டுக்கொண்டுள்ளார்.